மனம் கண்ணாடி போன்றது ஒரு சிறிய கதை அது ஒரு அழகிய நகரம் அந்த நகரத்தின் நுழைவாயிலில் எப்போதும் ஒரு வயதான பெரியவர் அந்நியர்கள் யாரும் உள்ளே சென்று விடாமல் காவல் காத்துக் கொண்டிருப்பார் ஒரு நாள் வாலிபன் ஒருவன் நகரத்தின் வாயிலாக நோக்கி குதிரையில் வந்து கொண்டிருந்தான் அப்போது அங்கிருந்த வயதான காவலியிடம் ஐயா பெரியவரே இந்த ஊர் மக்கள் எப்படி என்று கேட்டான் அதற்கு காவலி ஏன் கேட்குற தம்பி இந்த ஊருக்கு குடிவரப் போறியா என்று சந்தேகத்துடன் கேட்டார் அம்மா பெரியவரே நான் முன்னாடி இருந்த ஊர் ரொம்ப மோசம் எதுக்கெடுத்தாலும் சண்டைக்கு வருவாங்க ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தப்பா பேசிக்கிட்டும் திட்டிக்கிட்டும் எப்படா அந்த ஊரை விட்டு வருவோம்னு இருந்தது அதுதான் கேட்டேன் இந்த ஊர் எப்படி என்று கேட்டேன் வேற தம்பி இந்த ஊர் உன்னுடைய ஊரை விட ரொம்ப மோசம் போட்டி போறாமே ஜாதி சண்டை கலம ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு நீயே நிம்மதியாக தேடி வர உனக்கு இந்த ஊர் சரிபடாது தம்பி என்று கூறி அந்த வாலிபனை வெளியே வழி அனுப்பி வைத்தார் சிறிது நேரம் கழித்து அவ்வழியாக வந்த வேறொரு ஆள் காவலியிடம் அதே கேள்வியை கேட்டான் ஐயா இந்த ஊரில் தங்கி வியாபாரம் பண்ணலாம் என்று இருக்கிறேன் இந்த ஊர் மக்கள் எப்படி பெரியவரை சிரித்து கொண்டே ஏன் தம்பி உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சா என்று கேட்டார் ரெண்டு குழந்தைங்க இருக்குதுங்க ஐயா என்றான் அப்போ ஏன் இந்த ஊருக்கு வர உங்கள் ஊர்லேயே வியாபாரம் பண்ணலாமே என்றார் காவலர் இப்போ ஊர் மாதிரி வராதுங்க அந்த ஊர் மக்கள் ரொம்ப பாசக்காரங்க என் குடும்பம் இப்போ வறுமையில் இருக்குங்க சம்பாதிக்கத்தான் இந்த ஊருக்கு வந்தேன் நல்லா சம்பாதிச்சிட்டு மறுபடியும் அங்கே போயிடுவேன் என்று கண்கல்கியபடியே கூறினான் காதை தம்பி இந்த ஊர் மக்கள் ரொம்ப நல்லவங்க தைரியமா நீ வியாபாரம் பண்ணலாம் என்று கூறி கதவுகளை திறந்து உள்ளே அனுப்பி வைத்தார் காவலியின் அருகில் இருந்த ஒருவர் இந்த இரண்டு சம்பவங்களையும் கவனித்து கொண்டிருந்தார் உடனே அவரிடம் முதலில் வந்தவர்கிட்ட இந்த ஊர் பொல்லாதனு சொன்னீங்க இவர்கிட்ட மட்டும் நல்ல ஊர்னு சொல்றீங்க ஏன் சந்தேகத்துடன் கேட்டார் அதற்கு பெரியவர் இந்த உலகம் கண்ணாடி மாதிரி நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் இந்த கண்ணாடி நம்மை காட்டும் என்றார்